Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய மேடை ஏறி தாக்க சென்ற திமுகவினர் சற்றும் தயங்காமல் சீமானினுடைய பாணியில் துணிச்சலாக வாங்க மோதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞரணி பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது குறித்து நம்ம இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம்.
என்ன பண்ணுவீங்க? பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு. ஏய், நான் இங்க பேச இருக்கிறேன், தமிழ்நாடு முழுக்க பேசுவேன்.
மதுரையில அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வந்து நிறுவுவதற்கு மத்திய அரசும் மாநில அரசும் ஒருங்கிணைந்து ஒரு முயற்சி ஒன்று செய்தாங்க. அதில் வந்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப விடாப்பிடியா களத்துல இறங்கி போராட்டங்கள் செய்து சீமான் அவர்கள் தலைமையில மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள் செய்து கடைசியில் அந்த திட்டம் வந்து இரண்டு அரசுகளுமே பின்வாங்கி அதை வந்து கைவிட்டாங்க. மேலும் இப்போவுமே அது வந்து முழுமையாக இரண்டு அரசுகளாலும் புறக்கணிக்கப்பட்டாலும் அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னுமே வந்து அது டிராஃப்ட்லேயே இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு டங்ஸ்டன் குறித்தான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அந்த சுரங்கம் அமைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மேலூர் அருகில் உள்ள வல்லாளப்பட்டி கிராமத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த சுரங்கம் அமைந்தால் என்னென்ன சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத அந்த கிராம மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய வகையில் அந்த பேச்சு வந்து அமையுது. அதனூடையே வந்து எப்போவுமே வந்து ஒரு பொதுக்கூட்ட மேடை அப்படின்னாக்க அதில் பேச வேண்டிய விஷயங்களை தாண்டி ஒரு சில அரசியல் கருத்துக்களும் பதிவு செய்வது அனைத்து அரசியல் கட்சிகளிலுமே அது இயல்பான ஒன்று தான். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டத்திலையும் திமுக குறித்தும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் இதில் சில விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. குறிப்பாக அந்த திட்டத்திற்கு வந்து கையெழுத்திட்டது திமுக அப்படிங்கிறத சொல்லிதான் ஆக வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா அவர்களினுடைய ஆட்சி. மேலும் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் அவர் கடந்த காலத்தில் வந்து தமிழினத்திற்கு வந்து பல துரோகங்கள் செய்திருக்கிறாருன்னு சொல்லியும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பேசுகிறாங்க. ஸோ இதை வந்து கேட்ட உடனே அங்கு இருந்த திமுகவினர் பலரும் வந்து கூச்சலிட்டு எப்படி நீங்கள் கலைஞரை பற்றி பேசலாம், கருணாநிதி அவர்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு சொல்லி அப்படி பொங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் பேசக்கூடாது, பேசுகிறவங்களை வந்து கீழே இறங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேடையை நோக்கி வந்து அவர் தாக்கவும் முற்பட்டிருக்காங்க. ஸோ இப்படியான சூழலில் அந்த கூட்டம் வந்து ஒரு கலைபுரத்தில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஆனால் இந்த பிரச்சனைகள் போகும்போது கூட இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் அந்த மேடையிலேயே நின்று நாங்கள் வந்து இதை பற்றி பேசினா உங்களுக்கு பிரச்சனைனா நாங்கள் அதை பற்றி பேச தான் செய்வோம், அதுக்காக நாங்கள் வந்து பின்வாங்கி போக மாட்டோம், நான் கூட இந்த கூட்டத்தில் வந்து முடிச்சுட்டு போயிடலாம் தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுனால நான் இன்னும் இருபது நிமிஷம் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தன்னுடைய கருத்தை வந்து பேசி முடிச்சுட்டு தான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் அங்கேருந்து வெளியேறாங்க. ஸோ இது குறித்து மறுநாள் சமூக வலைதளங்களில் அந்த காணொலிகள் வந்து தீயா பரவுது. திமுகவினர் வந்து ஏன் இப்படி வந்து செய்கிறாங்க, ஜனநாயக நாட்டில் கருத்துரிமைக்கு கூட இங்கே இடம் இல்லையா, யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர்கள் கிடையாது அப்படிங்கிற கருத்தினுடைய அடிப்படையில் தான் பொதுமக்களும் நாம் தமிழர் கட்சியினரும் இது குறித்தான கருத்துக்களை வந்து பதிவிட்டு வர்றாங்க. இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் வந்து போடுறாங்க அப்படின்னாக்க அங்கே மக்கள் வந்து ஒரு பெரும் திரளாக வந்து வர்றாங்க.
seeman அவர்களை காண வர்றது அப்படிங்கிறதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் அப்படின்னாலே அங்கே வந்து மக்கள் பெருந்திரளாக இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்த கூட்டத்தை நம்ம வந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பொதுமக்களும் வந்து குடும்பம் குடும்பமாக அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகுது. ஸோ அப்படி இருக்கிறதுனாலேயே வந்து ஆளும் தரப்புக்கு இது மிகப்பெரிய அளவில் ஒரு அச்சத்தையும் ஒரு அதிர்ச்சியையும் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி கள அரசியலை மிக தீவிரமாக சமீப காலங்களில் கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்து நேரடியாக போய் களமாடுறது அப்படிங்கிறது நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய தொடர்ச்சியான பாணி. அதையெல்லாம் தாண்டி சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியினர் செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு நிகழ்வுகளுமே ஒரு ஒரு தலைப்பு செய்தி ஆகிற அளவிற்கான ஒரு வரலாற்று சம்பவமாகவே மாறிட்டு இருக்குன்னே சொல்லலாம். seeman அவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க, seeman அவர்கள் ஒரு புத்தக கண்காட்சியில் பேசுகிறாங்க, seeman அவர்கள் ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தில் கலந்து கொள்கிறாங்க அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு செய்தியாக மாறுது. ஸோ அந்த வகையில் தான் நாம் தமிழர் கட்சியினர் என்ன பேசுகிறாங்க, ஆளும் தரப்பு குறித்து என்ன கருத்து பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது பலராலும் கவனிக்கப்படுது. ஸோ அது வந்து மக்கள் மத்தியில் பெருமளவு போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டிய சூழல் இருக்குது. இப்போ இந்த கூட்டத்திலே வந்து பார்த்தோம் அப்படின்னா இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து அந்த இடத்துல பல விஷயங்களை வந்து பதிவு பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்கிறதுல ஆளும் தரப்பிற்கு என்ன இதில் வந்து பங்கு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்கிறாங்க, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இந்த திட்டம் வந்து நிறைவேறாது அப்படிங்கிற இடத்துல ஸ்டாலின் அவர்கள் உறுதியாக இருப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த திட்டத்தை வந்து முத ஆரம்ப காலகட்டத்தில் வரவேற்றதே திமுக தான். எங்களுடைய மாநிலத்தை வந்து டங்ஸ்டன் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்ததே இங்கே உள்ள மாநில அரசு தான் அப்படிங்கிறத சுட்டிக்காட்டியும் பல விஷயங்கள் வந்து கருத்துக்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. நம்ம இதில் கூடுதலாக இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் இங்கே அமைக்க விடமாட்டேன், சுரங்கம் அமைக்கன்னு சொல்லி பேசினாலும், அதற்கு முன்னாடியே seeman அவர்கள் வந்து நான் உயிரோடு இருக்கும் வரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க விடமாட்டேன் அப்படின்னு பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் முதலமைச்சராக இருப்பீங்க, நாளைக்கு நீங்கள் எதிர்கட்சி தலைவராவீங்க, இல்லை நீங்கள் ஆட்சியில் இல்லாமல் கூட நீங்கள் போயிடுவீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உயிரோடு இருக்கும் முறை அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் சபதம் எடுத்து அந்த மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்துருந்தாங்க. மேலும் அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற அந்த கிராமம் வந்து வெறுமனையே விவசாயம் செய்யக்கூடிய இடங்கள் மட்டுமே கிடையாது, ஒரு பல்லுயிர் பெருக்கம் உள்ள ஒரு உயிர் சூழலாகவும் அந்த இடம் வந்து இருக்குது. ஸோ அதனாலேயே அந்த இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை ரீதியாக நம்ம நிச்சயமாக பாதுகாத்தே ஆகணும் அப்படிங்கிற இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியினர் ரொம்ப தீவிரமாக அதில் வந்து களமாடினாங்க. ஸோ இப்போ வந்து திமுகவினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மேடையில் வந்து இது மாதிரியான அசம்பாவிதங்கள் செய்வது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தான் காட்டுது அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன் வந்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடிலாம் நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியினர் ஒரு கூட்டம் போடுறாங்க அப்படின்னாக்க பெரிய அளவில் ஆளும் தரப்பினர் அதை வந்து கண்டுகொள்ளவே மாட்டாங்க. அவங்க ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம எதுவும் போய் தலையிடணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஒரு பெரிய ஒரு கூட்டமாவோ இல்லை அவர்களுடைய கருத்திற்கு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் அப்படிங்கிற அச்சம் இல்லாமல் இருந்துட்டு இருந்தாங்க. அதனால பெரிய அளவில் எதிர்ப்புகள் வராது, பெரிய அளவில் கூட்டமும் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் இந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் நாம் தமிழர் கட்சியானது போக போக பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் கிட்டத்தட்ட ஒரு பெருமளவு நம்பிக்கையை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் மக்கள் பெருந்திரளாக வந்து ஒரு ஒரு கூட்டத்திலையும் பங்கேற்கும் போது அது ஆளும் தரப்பிற்கு ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்துது.
அல்டிமேட்டாக இது எல்லாமே கிட்டத்தட்ட கடைசியில் வந்து தேர்தல் சமயத்தில் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சியினுடைய பெருமளவு போராட்டங்களுக்கு அனுமதியை வழங்குறதே கிடையாது. அதுவும் அதுவும் நம்ம சமீப காலத்தில் பார்த்துருப்போம். குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பெண்ணினுடைய பாலியல் வன்கொடுமை விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்கனைஸ் பண்ண அந்த போராட்டத்திற்கு அனுமதியை வழங்கலை கடைசி வரைக்குமே. கிட்டத்தட்ட seeman அவர்களே கைது பண்ண சம்பவங்களையும் நாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ இப்படியாக கிட்டத்தட்ட ஜனநாயக ரீதியிற்கு அப்படியே நேர் எதிராக இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சி செயல்படுது அப்படிங்கிறதும் பெரும்பாலான அரசியல் விமர்சகர்களினுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நாம் தமிழர் கட்சியை பார்த்து அவர்கள் மேலும் ஒரு கூடுதலாக ஒரு படி பயப்படுறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. காரணம், இது மாதிரியான ஒவ்வொரு போராட்டங்கள்லையும் அவர்களுக்கான அந்த அழுத்தம் அப்படிங்கிறது களத்திலிருந்து தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கு. சமீப காலமாக நம்ம பார்த்துருப்போம், ஊடகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு வரி செய்தியாக நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிறதுன்னு சொல்லி பல செய்திகளை வந்து போட்டு கொண்டிருந்தாலும் களத்தில் நாம் தமிழர் கட்சி இன்னும் வீரியமாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத இது மாதிரியான போராட்டங்கள் எல்லாமே தெளிவுபடுத்தக்கூடிய விஷயம். இது மாதிரியான போராட்டங்கள் எல்லாமே உணர்த்தக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அண்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பேச்சாளர்கள் ஒவ்வொருவருமே சீமானினுடைய ஒரு மறு வடிவமாகவே இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அது இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அதை தாண்டி நாம் தமிழர் கட்சியில் பல கட்டமாக அந்தந்த மாவட்டங்களுக்கு உட்பட்ட பேச்சாளர்களே அப்படியே சீமானை வந்து போலவே அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களும் வந்து அமைந்திருக்கும். ஸோ அந்த அளவிற்கு வந்து அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் மீது பற்றாகவும் இவர்களுடைய கொள்கை பிடிப்பாகவும் உள்ள உள்ள இளைஞர்கள் பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்க. இன்னைக்கு இந்த அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிரான அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கூட்டத்தில் மட்டும் கிடையாது, seeman அவர்கள் எந்த கூட்டத்தில் பங்கேற்றாலும் அங்கேயும் இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக அரங்கேறி கொண்டு தான் இருக்கிறது. குறிப்பாக நாம் சமீபத்தில் எண்ணூர் அனல் மின் நிலையத்திற்கு எதிரான அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் seeman அவர்கள் பங்கேற்று பல விஷயங்கள் பேசினார் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் அறிந்த ஒன்று. ஸோ அந்த கூட்டத்திலையும் seeman அவர்கள் பேசும் பொழுது எதிர்த்தரப்பில் இருந்திருக்கக்கூடிய திமுகவினர் அவர் seeman அவர்கள் வந்து இங்கே முதல்ல உறவே உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டங்கள்லாம் செய்தாங்க. உள்ளே வந்து பேச ஆரம்பிச்சதற்கு பின்னாடி அவருடைய கருத்தை பதிவு பண்ண விடாமல் அங்கே அதிகமாக சத்தம் எழுப்பி அந்த கூட்டத்தையே வந்து கிட்டத்தட்ட ஒரு கலைபரமாக மாற்ற முயற்சிகள்லாம் பண்ணாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்துவிட்டு தான் seeman அவர்கள் அங்கிருந்து சென்றாங்க. ஸோ இது வந்து ஒரு தொடர் நிகழ்வாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ நாம் தமிழர் கட்சியை பார்த்து களத்தில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஆளும் கட்சின்னு நம்ம அவங்களை கிளைம் பண்ணிக்கக்கூடிய திமுகவே வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இது வந்து மக்களுக்கே உணர்த்தக்கூடிய வகையில தான் இருக்குது. இப்போ இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோ இல்லை seeman அவர்களோ அது மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கும்போது மக்கள் அந்த பேச்சை விரும்பி ஆரவாரமாக கைத்தட்ட தான் செய்கிறாங்க. மக்கள் மத்தியிலேருந்து எதிர்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் வர்றதே கிடையாது. அவர்கள் ஆதரவு தான் அளிக்கிறாங்க மாறாக. ஆனால் வந்து இந்த மாதிரியான கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் இதற்கு வந்து கடும் அளவில் அவர்களோட எதிர்வினையை வந்து ஆற்றுறாங்க. பொது மேடைகளில், பொதுக்கூட்ட மேடைகளில் தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதையும் தாண்டி ஊடகங்களில் கூட கலைஞர் கருணாநிதி அவர்களை அவருடைய பெயரான கருணாநிதி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னாக்க அதற்கும் நாம் தமிழர் கட்சியினர் இப்படி சொல்லும் பொழுது அதற்கு எதிராக திமுகவினர் இது மாதிரியான ஏன் இப்படி நீங்கள் பேசுறீங்க, கலைஞர் அவர்களே நீங்கள் வந்து கருணாநிதினு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றதெல்லாம் நாம் வந்து கவனிச்சிருப்போம். இன்னும் சொல்லப்போனால் முன்னணி ஊடகங்களில் பணியாற்றக்கூடிய அந்த நெறியாளர்களே இப்படி பேசக்கூடிய அந்த தோணியும் நாம் வந்து கேட்டிருப்போம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு பாசிசம் அந்த கொள்கையின் அடிப்படையில் இதெல்லாம் வருது அப்படிங்கிறதும் ஒரு சிலருடைய கருத்தாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இது வந்து ஒரு ஜனநாயக நாடு, அனைவருக்கும் கருத்துரிமை உள்ள நா நாடு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு தலைவர் மீது ஒரு சில விமர்சனங்கள் இருக்கலாம், எனக்கு ஒரு கட்சியின் மீது ஒரு சில விமர்சனங்கள் இருக்கலாம். அதை நான் வந்து பொது வெளியில முன்வைப்பதற்கு எனக்கு வந்து முழு உரிமைகள் இருக்கு. அந்த அந்த விமர்சனம் வந்து எந்த அளவுக்கு வந்து கண்ணியமாக வைக்கிறோம் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று தான். ஆனால் இந்த இடத்துல வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோ இல்லை நாம் தமிழர் கட்சியினரோ வந்து பார்த்தீங்கன்னா திமுக மேடைகளில் பேசுகிற மாதிரி கெட்ட வார்த்தைகள்லாம் பெரிய அளவில் பேசுறதெல்லாம் கிடையாது. குறிப்பாக அவர்கள் பேசும்பொழுது இந்த மாதிரி இவர் நம்மளுடைய இனத்தினுடைய துரோகி அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. இது ஒரு கொச்சையான வார்த்தையோ இல்லை பயன்படுத்தக்கூடாத ஒரு வார்த்தையோ அப்படின்லாம் கிடையாது. ஸோ இதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாத அங்குள்ள திமுகவினர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சம்பவங்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த காணொலியை பார்க்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் பலரும் சொல்கிறாங்க.